இருக்குது நம்மக்கிட்ட.
மூன்று ரூபாயில இருந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் இருக்குங்க. வெறும் மூன்று ரூபாயில இருந்து ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் இருக்கு. மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணி. நம்ம கிட்ட மூன்று ரூபாயில இருந்து இருக்கு. ஏன்னா
நம்மகிட்ட மூன்று ரூபாய் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிட்டன் கிஃப்ட் ட்ரெண்டிங்கில் உள்ள ஐட்டம். இருபத்தி அஞ்சு ரூபா, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், இருபத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங் ருபீஸ் வேணாலும் எங்கள்கிட்ட பல்க் ஸ்டாக் ரெடியாகவே இருக்குது.
ரெடியா?
நூற்றி பத்து ரூபா ரேட்டு, ஒன் டென், நூற்றி பத்து ரூபா ரேட்டு.
வா, ஆனா இது வெளியில ம் ம்
சின்ன சைஸ் பெரிய சைஸ் ரெண்டு சைஸ் இருக்குது. இது வந்து நூறுரூவா, சின்ன சைஸ் நூறுரூவா, பெரிய சைஸ்.
ஃப்ளவர்ஸும் வைக்கலாமாண்ணா? இல்ல சாமி மட்டும் தான் வைக்கணும்?
ஆ தாராளமாக வச்சு சாமி வச்சுக்கலாம், நல்லா இருக்குமா சாமி மனன்னு சொல்லுவாங்க. இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கொடுக்குற விட இந்த மாதிரி டிசைனரி டிஃபன் பாக்ஸ் நல்லா ட்ரெண்ட் பண்ணுவாங்க.
ஓ ம்
அதவே நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா வளையல், மஞ்சள் குங்குமம், கயிறு எல்லாமே உள்ளே வச்சு ஒரு செட்டாக பேக் பண்ணி கொடுத்துட்டோம்.
ம் ம் ம்
இதில் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கலர் வச்சுருப்போம்.
ஓகே. ஆ, இது என்ன ப்ரைஸ்ண்ணா வருது?
அப்படியே தூக்கி அழகாக ஒரு பைக்கில் போட்டு கொடுத்துடலாம். டுவெண்ட்டி ருபீஸ், இருபது ரூபா. இந்த மாதிரி லோ ரேஞ்ச் கம்மி ரேஞ்சில் வாங்குவாங்க.
ஓ ஆ
German silver item, German silver இதுலேயும் மாடல்ஸ் நிறைய. கீ ஹோல்ட்ரு கீ ஹோல்ட்ரு இது சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ்.
ம் ரேட் அப்ராக்சிமேட்டாக வரும்
இது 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 வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பத்து ரூபா. இந்த ஒர்க்கிங் ஐட்டம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பத்து ஃபிஃப்டி ருபீஸு
பத்து ரூபா. பத்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது பாருங்க, ஃபிஃப்டி ருபீஸ்க்கு செம்ம ஒர்க் பாருங்க. ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்கள் சாம்பிராணி போடுறது இந்த மாதிரி லாக் மாதிரி வரும்.
போகிற உங்களுக்கு. ஆமாம், எழுபது ரூபா, செவன்ட்டி ருபீஸ்.
ஓ, அந்த டேட்டு டைமோட சூப்பர்.
பிரிண்டிங் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம். ஆ பிரிண்டிங் பண்ணி கொடுத்துருவோம். வெறும் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ், முப்பத்தி அஞ்சு ரூபா. உள்ள வளையல் போட்டு பண்ணி கொடுத்துக்கலாம் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு. பொண்ணு மாப்பிள்ளை பேர் பண்ணி கொடுத்து எல்லாமே பண்ணிக்கிறோம்.
ஓகே பாருங்க, இது நம்ம கிட்ட.
உட்டிலே பாருங்கள், நம்ம ஒரு சாம்பிராணி ஐட்டம் மட்டும் காட்டணும்.
ம் அப்பா, இங்க மணி பேங்க்.
இங்கே பாருங்கள், உட்டிலே எவ்வளோ ஐட்டம் வச்சிருக்கோம். ஆறுக்கு ஆறு, ஆமாம், ஆறுக்கு ஆறு சைஸ் வரும், நூற்றி இருபது ரூபா.
இது வாங்கிட்டு நம்ம அமௌண்ட் போடும்போது டிக் பண்ணிட்டே வச்சா ஃபுல்லா எல்லாமே டிக் ஆனதுக்கப்புறம் ஒரு லட்ச ரூபா நம்ம சேவ் பண்ணிட்டோம்.
பண்ணிக்கலாம் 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 பண்ணிக்கலாம். மூணு ரூபா ஸ்டார்டிங் சொல்லி இதுதான் மூணு ரூபா ஸ்டார்டிங்கு.
ஓ ம் எட்டுக்கு பத்து.
சைஸு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்து பீக்கெட் பேக் சொல்லுவாங்க. எட்டுக்கு பத்து சைஸ், எட்டுக்கு பத்து சைஸ் மூணு ரூபா நம்மளுக்கு ஸ்டார்டிங் கொடுக்குறோம். நம்ம சுருக்கு பையம்.
ம் ஓ ஓ பேப்பர் பேக்ஸ் இருக்கு.
இந்த மாதிரி பேப்பர் பேக்ஸ் வேணும், பேப்பர் பேக்ஸ் இருக்குது.
ஓகே,
கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு ஒரு ஷாப்பில் கிஃப்ட்டு கொடுக்க இருபத்தி ரெண்டு ரூபா, டுவெண்ட்டி டூ ருபீஸு.
இது டுவெண்ட்டி டூ.
இதெல்லாமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஜூட் பேக்கு, சைட்லலாம் நான் ஓன் வரும், ஃபுல் ஜூட் வராது. இது இருபத்தி அஞ்சு ரூபா, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு.
ஓகே. ஓ ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போறேங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா என்னடா இவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் நிறைய பார்க்க போறோம். அது மட்டும் இல்லைங்க, ஜூட் பேக்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் பார்க்க போறோங்க. ஸ்மால் சைஸ்ல இருந்து என்னென்ன சைசஸ் இருக்கோ எல்லாமே இருக்குங்க. ஹோல்சேலிங் அவைலபிளா இருக்கு, ரீட்டைலும் இருக்கு. இங்க பாருங்க, மிக பிரம்மாண்டமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியன் பேக்ஸ்ல வந்து நியூவா ஓபன் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா ஜூட் பேக்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க ஷாப் வச்சிருக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க ஒரு ரீட்டைல் வாங்குறதா இருந்தாலும் சரி, எப்படியானாலும் நீங்க டைரக்டா வந்துக்கலாங்க. ஹோல்சேலும் அவைலபிளா இருக்கு, ரீட்டைலும் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பஞ்ச் வைஸா எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கேட்டகரி, இப்போ இது ஒரு மாடலே இங்க பாருங்க அப்பா, சுத்தி சுத்தி போலாம் போல இருக்கு. அவ்வளோ கேட்டகரிஸ் வச்சிருக்காங்க. இப்போ இந்த மாடல்ல வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பஞ்ச் வைஸா வந்து பாத்தீங்கன்னா வச்சிருப்பாங்க.
ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் டேரெக்டாக ஒன்ஸ் ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு தெரியும் என்னென்ன சைஸஸ்ல இருந்து இருக்கு அப்படின்றது தெரியும். ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் ஷாப் விசிட் பண்ணி தான் ஆகணும். இங்கே ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்குங்க பாருங்க. சைஸஸ் எல்லாம் ஏகப்பட்ட சைஸஸ் இருக்கு. இதுவும் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு jute bags தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி இருக்கு பாருங்க. அந்த காலத்துல இப்படி வச்சு சுருக்கு பை மாதிரி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி லாக் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. வாவ், கிளச்சஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைப்ல கொண்டு வந்திருக்காங்க. இங்கே ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஜூட் பேக் தான். கலர்ஃபுல்லா வேணும் அப்படின்னாலும் இருக்கு. உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி கலர்ஸ்ல இங்க பிரிண்ட்ஸ் மட்டும் வேற வேற மாதிரி வேணும் அப்படின்னாலும் அதுவுமே நம்ம பாண்டியன் பேக்ஸ்ல இருக்கு. இங்கே ஃபுல்லா இருக்கு. இங்க ஃபுல். என்ன நம்மளோட ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா?
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா நம்ம கடை பேர் வந்து பாண்டியன் பேக்குங்க. நம்ம கடை வந்து coimabatore டவுன் ஹால் ஃபைவ் கார்னரில் ஃபஸ்ட்டு இருந்தது.
ம்
இப்போ நம்ம கடை ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறோம். புது கடை எங்கே பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா மரக்கடை மில் ரோடு, மில் ரோட்டில் மரக்கடை கிட்ட மெயின்லேயே இருக்குது நம்ம கடை ஃபைவ் கார்னர்.
ம் ம் ம்
இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜூட் பேக் செக்ஷனுங்க. Jute bag, return gift, தாம்பூல பை எல்லாமே இருக்குது.
okay,
பிக்கஸ்ட் வச்சிருக்கோம் நம்ம.
சூப்பர்.
ஜூட் பேக்கில் பார்த்தீங்கன்னா plus five hundred plus models நம்ம ஸ்டாக் வச்சிருக்கிறோம். நீங்கள் கடையோட ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், ஐநூறு ப்ளஸ் மாடல் ஸ்டாக் வச்சிருக்கிறோம்.
ம்
லட்சக்கணக்கான பீஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிளாகவே வச்சிருக்கிறோம்.
ம்
நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
ம்
ஜூட் பேக்கோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொம்போது ரூபா, ninety rupees starting price.
ம் இப்போ ஹோல்சேல்னா எவ்வளோக்குண்ணா எடுக்கணும்?
ஹோல்சேலாக மினிமம் ஒரு த்ரீ தௌசண்ட் நீங்கள் எடுத்தீங்கனாலே போதும். மூணாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுத்தாலே போதும் ஹோல்சேல் ப்ரைஸு.
ஓகே. ம்
ப்ளஸ் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, ஒரு தாம்பூல பை வேணுனாலும் மூணு ரூபா starting rate.
ம் ம் ஓ, Return gifts.
Jute bag return gifts தாம்பூல பை எடுத்தீங்கன்னா மூணு ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு.
ம் ஓ,
ஜூட் பேக் எடுத்தீங்கன்னா பத்தொம்போது ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓகே.
உங்களுக்கு நான் ஒவ்வொரு மாடலையும் நீங்கள் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
ம் போகலாண்ணா.
இப்போ நம்ம ஜூட் பேக் பார்க்கலாம். இது வந்து பத்தொம்போது ரூபா, நைன்ட்டி ருபீஸு.
ம் ம் வாவ், சூப்பராக இருக்கு.
இந்த பேக் தான் பத்தொம்போது ரூபா, நைன்ட்டி ருபீஸு. இது பாருங்கள், முன்னாடி பின்னாடி ஜூட்டு.
ம்
இது சைடில் வந்து நான் ஓவன் வரும். இது வந்து ஃபுல் ஜூட்டில் வராது.
ஓ, ஓகே.
பத்தொம்போது ரூபா, Nineteen rupees.
இது நைன்டீன் ருபீஸ்.
அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா, டுவெண்ட்டி டூ ருபீஸு.
செம. இது டுவெண்ட்டி டூ.
இதெல்லாமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஜூட் பேக்கு, சைட்லலாம் நான் ஓன் வரும், ஃபுல் ஜூட் வராது. இது இருபத்தி அஞ்சு ரூபா, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு.
ஓகே. ஓ, இது டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இது பாருங்கள், ஃபுல் கேன்வாஸ் குவாலிட்டி நல்லா இருக்கும்.
வாவ்,
முப்பது ரூபா, தேர்ட்டி ருபீஸு. நீங்கள் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் பண்ண நடத்துறீங்கன்றப்போ ஒரு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கத்தெல்லாம் போட்டு கொடுக்குறது ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதில் நம்ம ஏதாவது போட்டு கொடுக்கலாம், அழகா இருக்குண்ணா. ஓ,
இது
இப்போ இதே பீஸ் நூறு வேணும் இரநூறு வேணும்னாலும் இருக்குமாண்ணா?
நீங்கள் ஐயாயிரம் பீஸ் ரெடியாக ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வீடியோலாம் காட்டுறேன் பாருங்கள், நேரடியாக வந்து நீங்கள் பார்த்துக்கரலாம்.
ஓ, காமிச்சனே. Okay okay okay. ஆனால் எப்போ இன்னைக்கே வேணும் அப்படின்னாலும் ரெடியாக இருக்குமாண்ணா?
முப்பது. ஸோ நம்ம கடையோட ஸ்பெஷலே என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இன்றைக்கே வேணும்னாலும் உடனே வந்து வாங்கிக்கலாம்.
ம்
இல்லை உங்கள் நேம் பிரிண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த பாருங்க பின்னாடி ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே உங்கள் நேம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ம் ம் ஓ
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலர் ஆறு கலர் நம்மள ஸ்டாக் இருக்கும்.
ம் ம்
விநாயகர்னா விநாயகருக்கு இந்த மாதிரி கோலம் வேணால் கோலம் இருக்கும். இதெல்லாம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஜூட்டு, குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஃபார்ட்டி ருபீஸ், நாற்பது ரூபா ரேட்டு.
செம்ம. இப்போ கல்யாணம்னா நீங்கள் மாப்பிள்ளை பொண்ணு பேர் எழுதிக்கலாம்.
பேரும் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே.
பேர் போகிறதுக்கு அடிஷ்னலாக நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் வேணும்.
சீமந்தம்னா ஓகே. ஓ, அடிஷ்னலா.
ஆமாங்க, பேக் ரெடிமேடாக வாங்கணும்னு சொன்னால் ரெடிமேடாக எடுத்து போய்க்கலாம்.
ம் okay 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 okay.
பிரிண்டிங் பண்ணுறதுக்கு மட்டும் ரெண்டுலேருந்து மூணு நாள் டைம் எடுக்கும். இதெல்லாம் பாருங்கள், பேபிஸ் அவருக்கு எடுப்பாங்க. டிஜிட்டல் பிரிண்டிங்கில் சூப்பராக இருக்கும்.
ஓ, சூப்பர்.
வளகாப்புக்கு பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க.
நம்ம கடையோட ஸ்பெஷல் இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, வளகாப்புக்கு நீங்கள் ஒரு பை பார்க்க வரீங்கன்னா இந்த மாதிரி பை கொடுப்போம்.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
உள்ளே போகிறதுக்கு வளையல் இருக்குது, மஞ்சள் குங்குமம் இருக்குது, Return Gift இருக்குது, எல்லாமே பேக்கேஜாக நம்ம கையில் கடையில் இருக்குது.
ஓ ஓ ஆ. அதே நம்ம அப்படியே ஆர்டர் கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
அப்படியே நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து அப்படியே எடுத்துக்கலாம்.
ஓகே, பேங்கிள்ஸ்ல இருந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே கொடுத்துக்கலாம்.
நீங்கள் எல்லாமே நம்ம கையில் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
இதில் பாருங்கள், இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட் பிரிண்டிங் இதெல்லாம் வந்து Digital.
Wow.
முதல் ஸ்க்ரீன் பிரிண்ட் காட்டினா இது டிஜிட்டல் பிரிண்டிங். இதெல்லாம் நாற்பத்தி அஞ்சு ரூபா, forty five rupees.
ஓ, டபுள் Side கொடுத்துருக்கீங்கன்னா பரவாயில்ல.
Double shade கொடுத்துருக்கோம், நாற்பத்தி அஞ்சு ரூபா, ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு.
ஓகே, நாற்பத்தஞ்சு ரூபாங்க.
இதெல்லாம் நாற்பத்தி அஞ்சு ரூபா.
ஓ super, welcome, thank you.
ஆமாங்க, இதெல்லாம் ஃபுல் ஜூட்டு வித் ஜிப்போட வரும், நாற்பத்தி அஞ்சு ரூபா, forty five rupees.
Okay,
Full jute with ஜிப்போட வரும்.
ஜிப்போட வரும்.
பின்னாடி நேம் வேணால் நேம் பிரிண்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓ, நேம் வந்து நம்ம கஸ்டமைஸ்டு, அதுக்கு தனி எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும்.
ஆ பிரிண்ட் பண்ணி அடிஷ்னல் சார்ஜ் வந்துடும் உங்களுக்கு அது கஸ்டமைஸுக்கு.
ஏன்னா ஓகே. வாவ்
இது பாருங்கள், வித்து ஜிப்போட வரும், முப்பத்தி அஞ்சு ரூபா, தேர்ட்டி ஃபைவ் ருபீஸு, முப்பத்தி அஞ்சு ரூபா.
வாவ், வார்லி டிசைனோட இருக்கு. Thirty five design.
இப்போ நம்ம முப்பது ரூபாய் நீங்கள் தாண்டிட்டாலே நல்ல குவாலிட்டி இருக்கும்.
Okay okay okay.
இதெல்லாம் பாருங்கள், முப்பத்தி அஞ்சு ரூபா, thirty five rupees.
Wow, இதுவும் நல்லா இருக்கு. இது பேபி ஷவர் ஆமாங்கண்ணா, சூப்பராக இருக்குங்க.
பேபி ஷோ இருக்கு. ஆமாங்க, வேறு ஃபோட்டோஸ் நீங்கள் எதாவது கேட்டாலும் நம்ம கேட்குற ஃபோட்டோஸ் போட்டுக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆமாம், பண்ணிக்கலாம்.
என்கேஜ்மெண்ட்டுக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ஃபார்ட்டி ருபீஸ், நாற்பது ரூபா.
Wow, forty rupees.
ஆமாம், நீங்கள் தேர்ட்டி ருபீஸ் தாண்டுறப்பே குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா வரைக்கும் நம்ம ஜூட் பேக்கே நம்ம கையில் இருக்குது.
Okay
ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் நம்மக்கிட்ட கையில் இருக்குது.
okay.
அடுத்தடுத்த மாடலாக சும்மா மாடல் சாம்பிள் காட்டுறேன், கொஞ்சம் பாருங்க.
ம். வாவ்,
பாருங்க, இதெல்லாம் பிராண்டட், நல்லா ஹை பிராண்டட்.
செம்மையா இருக்கு. குவாலிட்டி செம்மையா இருக்கு. நான் ஒண்ணுமே ஆகாதுங்க.
ஆமாங்க, காசு இருந்து பொருளுங்க.
செம்ம குவாலிட்டி. எல்லாமே ஜிப்போட தான் இருக்கு.
ஆமாங்க, இப்போ பத்தொம்போது நீங்கள் பத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு பேக் வாங்குறீங்க, நைன்ட்டி ருபீஸ் பேக் வாங்குறீங்க, ஒரு எட்டுக்கு பத்து சைஸு அப்படி பத்தொம்பது ரூபான்னு சொன்னால் அதே எட்டுக்கு பத்து சைஸ் நம்மகிட்ட முப்பத்தஞ்சு ரூபாயில இருக்குது, ஐம்பது ரூபாயில இருக்குது, எழுபத்தஞ்சு ரூபாயில இருக்குது.
ரன்னரோடயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ம் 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 ம்.
குவாலிட்டி நிறையா குவாலிட்டியில் இருக்குது. ஒரே சைஸு நிறையா குவாலிட்டியில் இருக்குது நம்ம கையில்.
வச்சிருக்கீங்க. Super super.
இப்போ நேரடியாக நீங்கள் வந்து பார்த்து எடுக்கிறப்ப ரொம்ப நல்லது.
வாவ், இது செம்மையா இருக்கு. இங்க ஒரு பவுச்சோட கொடுத்துருக்காங்க. செம.
இதெல்லாம் பாருங்க,
இதெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நீங்க Return Gift கொடுத்தாலும் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இதெல்லாம் நல்லா டாப் பிராண்ட் ஐட்டங்க.
அழகா ஸ்பேசியஸா இருக்கு. நீங்க உள்ள என்ன வேணாலும் போட்டுட்டு நீங்க கொடுக்கலாம்.
ம், இதெல்லாம் நல்லா டாப் பிராண்ட் ஐட்டம்.
ஓ, இது டிரான்ஸ்பரண்டா கொடுத்துருக்கீங்கன்னா.
டிரான்ஸ்பரண்ட். இதுக்குள்ளே உள்ளுக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கிறக்கா நல்லா ஜார் வச்சு ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு கொடுக்கறது ஃபங்க்ஷனுக்கு.
ஓ Okay okay. ஆமா, அந்த ஜாருக்கு வேண்டியது கீழே நல்லா இது ஒரு ஸ்பேசியஸா இருக்கு.
ஆ, ஜார் வச்சு கொடுக்கறது வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. செம. இங்க பாருங்க,
இது பாருங்களேன், கிளாத் கிளாத் செக்ஷன் போகிறது நல்லா சிம்பிளாக நல்லா குவாலிட்டி இருக்கும்.
நீட்டா இருக்கு. மெயினா வந்து நீங்க அந்த சீமந்தத்துக்கு இல்ல வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் Return Gift கொடுக்கணும்னா இந்த மாதிரி நீங்க கொடுக்கலாம்.
ஆ, ஆமாங்க, இந்த மாதிரி கொடுக்கலாம்.
குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்டா இருக்கு.
லேடிஸ் பேக்காகவும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். லேடிஸ் வந்து பேக்காக யூஸ் பண்ணுறவங்களும் இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஆ, ஹேண்ட் பேக்காகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். தான் செம்மையா இருக்குல்ல, ட்ரெண்டா இருக்கு, சூப்பரா இருக்குங்க.
பெரிய ஷாப்பிங் பேக், இதெல்லாம் ஷாப்பிங் பேக்கு.
செம. ஓ, சூப்பரா இருக்கு. நல்லா ஸ்பேசியஸா இருக்கு. ஃபுல்லா பல்கா ஷாப்பிங் பண்ணிட்டு போயிடலாம். செம்ம
ஷாப்பிங் பேக்கில் டிஜிட்டல் பிரிண்ட்.
குவாலிட்டியா இருக்குங்க பாருங்க. நம்ம ஷாப்பிங் பண்ணா சில பேக் எல்லாம் ஒன்று ரெண்டு போடுறதுக்குள்ளேயே பிஞ்சிட்டு போயிடும். பட் இது வந்து செம்ம குவாலிட்டியா இருக்குங்க. ஹெவி வெயிட் தாங்கும். ஏன்னா நல்லாவே வெயிட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வெயிட் தாங்கும்.
ம்
சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க.
மாடல் நம்ம எல்லாமே காட்ட முடியாது. எங்களுடைய பாருங்க, ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் காட்டுறோம்.
ம்.
இது பாருங்க, இதில் பாருங்க, ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் தான்.
ஓகே.
கம்ப்ளீட்டாக இந்த ஒரு லைன் நீங்கள் அப்படியே ஸ்டாக்ஸ் பார்க்குறீங்களா, இது ஃபுல்லாக மாடல் தான்.
ம்.
சும்மா சாம்பிளுக்கு தான் ஸ்டார்டிங் ஒரு பத்து மாடல் காட்டியிருக்கிறேன். இந்த லைனில் வாங்க, அப்படியே பாருங்கள்.
ஓகே ஓகேண்ணா.
இது கம்ப்ளீட்டாக நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் தான்.
ஓகே, அதுக்கு தான் அந்த அண்ணன் சொல்றது ஆயிரம் பீஸ் வேணாலும் ரெடியா கிடைக்கும்.
இது நீங்கள் நேரடியாக ரெடியாக இருக்குது. ரெடியாக இருக்குன்னா நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாப்பே உங்களுக்கே தெரியும்.
ஓகே, கண்டிப்பா பார்த்தே வாங்கிக்கலாம்.
இல்லையா நேரடியாக வாங்க, நேரடியாக வந்தே பார்த்துக்கலாம். அப்படியே வாங்க, பின்னாடி பாருங்க.
இப்போ ஃபங்க்ஷன் எல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க நேரடியா வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம், கஸ்டமைஸ்டு பண்ணிக்கலாம்.
வெளியூரில் உங்களால் வர முடியல, கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும், ஃபோட்டோஸ் டீட்டெயில் எல்லாமே நாங்கள் அனுப்பிடுவோம் அனுப்பிடுவோம்.
ஓகே, அனுப்பிச்சிருவீங்க.
இது பாருங்க, அப்படியே பாருங்க, உள்ளே பாருங்க, ஃபுல்லாக
ஓ, இப்போ இந்த ஜூட் பேக்ல என்னென்ன சைஸ்ல இருந்திருக்கு, ரேட்டோட அப்படியே எல்லாமே போட்டுருவீங்களாண்ணா?
எல்லாமே அனுப்பி விட்ருவோம். நீங்கள் அதிலேயே செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
முடிஞ்ச வரைக்கும் நாம என்ன சொல்லுவோம்னா நேரடியாக வாங்கன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ பார்த்துக்கலாம்.
வர முடியாதவங்க வேணால் ஃபோட்டோஸ் பாருங்கள். என்ன என்ன காரணம் கேட்டால் ஒரே சைஸில் குவாலிட்டி நிறையா இருக்குது.
நிறையா இருக்கு.
ஃபோட்டோஸில் பார்க்குறப்ப உங்களுக்கு அது தெரியாது.
இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்குண்ணா, கியூட்டா இருக்கு.
இது பாருங்க, இதில் பாருங்க. இப்போ ஃபோட்டோஸில் பார்க்குற என்ன செய்வாங்கன்னா எட்டுக்கு பத்து சைஸ் இவ்வளோ தானே ரேட்டு, வெளியில் இவ்வளோ தானே ரேட்டு அப்படின்னுவாங்க.
வா. ம் ம்.
அதிலே நாலஞ்சு குவாலிட்டி நம்ம கிட்ட வச்சிருப்போம். இது ஃபுல்லாக பாருங்க,
ஓகே ஓகே. வாவ், இது எல்லாமே ஜூட் பேக் தான்.
ஃபுல்லாக இதில் ஒவ்வொரு செக்ஷனும் நீங்கள் வர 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 கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கணும்.
போயிட்டே இருக்கணும் போல இருக்கேனா.
இந்த பக்கம் பாருங்க, இங்கே வாங்க, இதான் பாருங்க,
ஓகே. இது
ஃபுல் ஸ்டாக்ஸ் கம்ப்ளீட்டாக நம்ம ஸ்டாக்ஸ் ஏற்றிருக்கிறோம். இத்தனாயிரம் பீஸ் வந்து நீங்கள் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இவ்வளோ ஸ்டாக்ஸை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ ஸ்டாக்ஸ் வச்சிருக்கிறோம் உங்களுக்கு ஃபுல்லாக. தாம்பூல பைங்க, தாம்பூல பை சொன்னால் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா ஸ்டார்டிங் சொல்லி, இதுதான் மூணு ரூபா ஸ்டார்டிங்கு.
ம். ஓ.
சைஸு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்து டிகெட் பேக் சொல்லுவாங்க.
ம். எட்டுக்கு பத்து.
எட்டுக்கு பத்து சைஸ், எட்டுக்கு பத்து சைஸ் மூணு ரூபா நம்மளுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸு.
ஓ
மூணு ரூபாயிலேருந்து நமக்கு அடுத்தடுத்த ப்ரைஸ் நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபான்னு சொல்லி லைனாக நம்மளுக்கு அடுத்தடுத்த ப்ரைஸில் நிறைய இருக்குது.
ஓ.
இதெல்லாம் இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டிங்லாம் எடுத்தீங்கன்னா ஆறு ரூபா வரும், சிக்ஸ் ருபீஸ் வரும், ஆறு ரூபா வரும், பத்து ரூபா வரும், பன்னெண்டு ரூபா வருது, பதினாலு ரூபா வருது.
ம். ஓ, சிக்ஸு. ம் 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 ம்.
இதில் வந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறோம்.
வச்சிருக்கீங்க. ஓகே.
டிஜிட்டல் பிரிண்டிங்கில் எடுத்தீங்கன்னா பதினா பதினெட்டு ரூபா வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி சுருக்கு பை வேணால் நீங்கள் சுருக்கு பை பார்த்துக்கலாம்.
ஓ,
போட்லி பேக் ஏதாவது போட்டு இப்படி சுருக்கு பை மாதிரி
ஐயோ கியூட்டா இருக்கு. அண்ணா, இதுல என்னென்ன போடுவாங்க? ரிங் அந்த மாதிரி போடுவாங்களா?
ரிங்கு போடுவாங்க, காயின் போடுவாங்க, சின்ன சின்ன கிஃப்ட் வாங்கி உள்ளே போட்டு இப்படி சுருக்கு பை மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க.
ஓ, <laughs> கியூட்டு.
இதுவும் பார்த்தீங்கன்னா த்ரீ ருபீஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸு. இதுவும் த்ரீ ருபீஸ்லேருந்து இதுவும் நம்மகிட்ட பதினெட்டு ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறோம் சுருக்கு பையும்.
ஓகே
அதுலேயும் குவாலிட்டி நிறைய பிராண்டு குவாலிட்டி வச்சிருக்கிறோம் நம்ம சுருக்கு பையும்.
ஓகே. ம்.
இந்த மாதிரி பேப்பர் பேக்ஸ் வேணும், பேப்பர் பேக்ஸ் இருக்குது.
ஓ ஓ, பேப்பர் பேக்ஸ் இருக்கு. ஓகே.
கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, ஒரு ஷாப்பில் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, நீங்கள் மொபைல் கடை வச்சுருக்கீங்க, ஃபங்க்ஷன் கிஃப்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி பேக்ஸ்லாம் கிஃப்ட் கொடுக்கலாம்.
ம் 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 ம்.
உங்கள் நேம் பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, இது கஸ்டமைஸ்டு இருக்கு.
ஆமாம், இதில் கஸ்டமைஸ் இருக்குது,
ஓகே, இதுலேயே நிறைய இருக்குங்க.
நிறைய கலர்ஸ் இருக்குது.
பேப்பர் பேக்கெல்லாம் இதெல்லாம் என்ன ரேஞ்சில் இருந்து ஸ்டார்டட் ஆகும்?
இதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினெட்டு, பத்து ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது.
அந்த ரேஞ்ச் தான். ஓகே. ஓ, பா செமையா இருக்கு.
குவாலிட்டி தான் மெயின். இந்த மாதிரி பேப்பர் பேக் பாருங்கள், சிம்பிளாக நீட்டாக கொடுப்பாங்க.
ஆ, இது நிறைய கிஃப்ட் கடையில எல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட்டு கொடுப்பாங்க.
ஓகே, சூப்பரா இருக்கு.
இதெல்லாம் போட்டு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு.
கிஃப்ட் ஷாப்ல எல்லாம் பார்த்துருக்கேன். ம்.
இது கடையோட ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குற மாடலு எல்லா டைப்பும் இருக்கும்.
எல்லா டைப்பும் இருக்கும். ம் ம்.
நீங்கள் பார்க்குற மாடல் வந்து இம்மிடியட்டாக வாங்கிக்கலாம். ஒரு ஐயாயிரம் பீஸ் வேணாலும் உடனே வாங்கிக்கலாம்.
உடனே வாங்கிக்கலாம். எல்லாமே ரெடியா ஸ்டாக் இருக்கு.
ஆமாங்க.
இப்போ நாளைக்கு ஃபங்க்ஷனு எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னா ரெடி டு ஸ்டாக் வந்து இங்க நம்ம பாண்டியன் பேக்ஸ்ல இருக்கும்.
ஆமாம், தாம்பூல பை எடுத்தீங்கன்னா மூணு ரூபாயிலேருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் இருக்கும். ஒரு ஒரு ரூபா ஒரு ஒரு ரூபா அடுத்தடுத்த ரேட்டு வரும்.
மூணு ரூபாலேருந்து பதினெட்டு ரூபா.
இது கஸ்டமைஸாக நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
கஸ்டமைஸ் நம்ம பண்ணுறப்ப பிரிண்டிங் போனால் ரெண்டுலேருந்து மூணு நாள் பிரிண்டிங் ஆகும்.
ம். ஆமா, நீங்க வந்து பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க டூ த்ரீ டேஸ் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி பிஃபோரா வந்து ஆர்டர் கொடுத்துருக்குங்க.
ஆமாம், டூ த்ரீ டேஸ் ஆகும். ஆமாங்க,
வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க முன்னாடியே வந்து சொல்லிக்கலாம். இப்போ வெளியூர்ல இருக்க நான் வர முடியல அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு போட்டோ ஷேர் பண்ணி நீங்களே ரெடி பண்ணிடுவீங்க.
பண்ணிடுவோம். நீங்கள் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம்.
ம்.
வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணாலே போதும், எங்கள்கிட்ட இருக்க கலெக்ஷன் எல்லாம் ஃபோட்டோஸ் போட்டுருவோம்.
ம்.
அதில் நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு உங்கள் எந்த ஊராக இருந்தாலும் நாங்கள் பேக் பண்ணி கொரியர் அனுப்பிடுவோம் உங்களுக்கு.
சூப்பர் சூப்பர். டிரான்ஸ்போர்ட் மூலியமா உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
பண்ணிக்கலாம். ம்
நீங்க கவலையே பட வேண்டாம். இந்த டேட்ல நம்ம ஃபங்க்ஷன் வச்சிருக்கோமே, கரெக்டா அதெல்லாம் சேஃபா வந்துருமானா கரெக்டா உங்களுக்கு வந்து நீங்க சொன்ன டேட்ல வந்துரும். எல்லாமே நம்ம ஜூட் பேக் பார்த்தோம் இல்லையா? இந்த செக்ஷன் என்ன செக்ஷன்னா?
ஆமாங்க, இது எல்லாம் கம்ப்ளீட்டாக ரிட்டன் கிஃப்ட்டுங்க. ஃபுல்லாக பேக்குக்குள்ளே போடக்கூடிய ரிட்டன் கிஃப்ட்டு, ஃபுல்லாகவே Return gift.
ஓகே, ஃபுல்லாமே Return gifts.
இது எல்லாமே Return gift. மூணு ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் கூடிய எல்லா மாடலும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓ, மூன்று ரூபாயில இருந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் இருக்குங்க.
ம்
வெறும் மூன்று ரூபாயில இருந்து ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் இருக்கு. மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எல்லா கலெக்ஷன்ஸும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இப்ப ஜூட் பேக் ஃபுல்லாமே பார்த்தோம் இல்லையா? இந்த ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப நம்ம கிட்ட மூன்று ரூபாயில இருந்து இருக்கு. என்ன
நம்மகிட்ட மூன்று ரூபாய் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிட்டன் கிஃப்ட். நம்ம பேக்கு பார்த்தோம் பார்த்தீங்களா, பேக்குக்குள்ளே போடக்கூடிய ஐட்டங்கள் இது எல்லாமே ரிட்டன் கிஃப்ட்.
ம்
Return gift பார்த்தீங்கன்னா மூணு ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. இது வந்து மஞ்சள் குங்குமம் கயிறோட வரும்.
ம்
மூணு ரூபா ஸ்டார்டிங் நம்மளுக்கு இதுதான்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வேலு. இதில் நல்லா ட்ரெண்டிங்கில் உள்ள ஐட்டம்.
ம்
இருபத்தி அஞ்சு ரூபா, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், இருபத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங். இது இதில் மொத்தம் மூணு சைஸ் வரும். வேறு வேறு மாடல்ஸ் நிறையா வரும்.
ம் ம்
இப்போ இமீடியட்டாக நீங்கள் இரநூறு பீஸ் முந்நூறு பீஸ் வேணாலும் எங்கள்கிட்ட பல்க் ஸ்டாக் ரெடியாகவே இருக்குது.
ரெடியாவே வச்சிருக்கீங்க.
நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, பார்க்குறப்ப ஒரு பைய ஒரு பக்கம் பார்க்கணும், ரிட்டன் கிஃப்ட் ஒரு பக்கம் பார்க்கணும்னா அலைய வேணாம்.
ம் ம்
எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது.
ம்
ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் உள்ள ஐட்டம் இது எல்லாமே இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன ட்ரெண்டிங் இருக்கோ அந்த ஐட்டம் எல்லாமே நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது.
ம் ஸ்டாக் வச்சிருக்கீங்க.
இது பாருங்க பிச்சுவாலி ஜார்.
ஓகே. ம்.
இந்த ஜார்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டிங் ஐட்டம். நூற்றி பத்து ரூபா ரேட்டு, ஒன் டென், நூற்றி பத்து ரூபா ரேட்டு.
வாவ்! ஆனா இது வெளியில ரொம்ப காஸ்ட்லினா?
இது நம்ம ஹோல்சேல் கடைங்க, மெயின் ஹோல்சேல், ஃபுல்லாக பல்க் ஹோல்சேல்.
ஓகே. அப்ப இத எடுத்து நம்ம சேல் பண்ணிக்கலாம். ஓகே.
வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். டைரெக்டாக நேரடியாக வரும், வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே. ஓகே. இது காப்பர் ஷேடு.
இதெல்லாம் பாருங்கள், காப்பர் ஷேடு. இது காப்பர் ஷேடு.
வாவ்!
இந்த காப்பர் ஷேடில் ரெண்டு விதமாக இருக்குது.
ம்.
இதெல்லாம் பாருங்கள்,
காப்பர் ஷேட்ல ரெண்டு விதமா இருக்கு. வாவ்! இது ரொம்ப அழகா இருக்குண்ணா.
ஆ ஜுவல் பாக்ஸ். இது சின்ன சைஸ் பெரிய சைஸ் ரெண்டு சைஸ் இருக்குது.
ம்.
இது வந்து நூறுரூவா, சின்ன சைஸ் நூறுரூவா, பெரிய சைஸ் நூற்றி இருபது ரூபா.
ம். ம்.
குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. கிஃப்ட் கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
இது மனை, சாமி வைக்கிற மனை, நூறுரூவா ஸ்டார்டிங் ரேட்டு.
ம்.
குவாலிட்டி கையில் எடுத்து பார்த்தாலே தெரியும், நல்ல குவாலிட்டி, ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் போட்டிருக்கோம்.
ம். செம்ம குவாலிட்டி.
நூறுரூவா ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓகே. ஆ.
மூணு சைஸ் இருக்கும் அதில்.
ம்.
இதில் இங்கே பாருங்க.
இதுல அந்த ஃப்ளவர்ஸும் வைக்கலாமாண்ணா? இல்ல சாமி மட்டும் தான் வைக்கணும்?
ஆ தாராளமாக வச்சுக்கலாம், சாமி வச்சுக்கலாம், நல்லா இருக்குமா, சாமி மனைன்னு சொல்லுவாங்க. இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கொடுக்குற விட இந்த மாதிரி டிசைனரி டிஃபன் பாக்ஸ் நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்குது.
ஓ! ம். ஓகே. உள்ள ஸ்டீலாண்ணா?
இதெல்லாம் பாருங்கள், ஸ்டீல் இது பாருங்களா, மூணு சைஸ்.
வாவ்! சூப்பர்.
இதில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு சைஸ் வச்சுருக்கிறோம்.
ம்.
இதில் இதில் இந்த மாதிரி பேட்டர்ன் இருக்குது.
ம். ம். ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ். இது அது டிஃபன் பாக்ஸ் தான், எயிட்டி ருபீஸ்.
ஓ! அது ஸ்டீல் தான்.
ஸ்டீல் தான், எயிட்டி ருபீஸ்.
ஓகே.
இந்த மாதிரி அதில் டம்ளர்ஸ் வரும், டம்ளர்ஸ் இருக்குது.
ம். ம்.
இது எல்லாமே எனக்கு ட்ரெண்டிங் உள்ள ஐட்டம். ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும், ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கணும்னா நீங்கள் எங்கேயுமே அலைய வேணாம்.
இத பத்தி டீட்டெயில்டா சொல்லணும் பாருங்க.
இது பாருங்கள்,
இது பாருங்க, வளையலு, மஞ்சள் குங்குமம் அழகா ஒரு பவுச்சோட இருக்கு இல்லையாண்ணா?
இது வளகாப்புக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பை வாங்கி ரெண்டு வளையல் வாங்கி மஞ்சள் குங்குமம்லாம் போடுவாங்க.
ம். ம்.
அதவே நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, வளையல், மஞ்சள் குங்குமம், கயிறு எல்லாமே உள்ளே வச்சு ஒரு செட்டாக பேக் பண்ணி கொடுத்துட்டோம்.
ம். ம். ம்.
இதில் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கலர் வச்சுருப்போம்.
ஓகே. ஆ.
அப்படியே தூக்கி அழகாக ஒரு பைக்கில் போட்டு கொடுத்துடலாம்.
இது என்ன பிரைஸ்ண்ணா வருது?
டுவெண்ட்டி ருபீஸ், இருபது ரூபா.
வாவ்! டுவெண்ட்டி ருபீஸ் பாருங்க. செட்டா இருக்கு.
வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு வேற லெவலுங்க.
இது மஞ்சள் குங்குமம் போட்டு கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி கோல்டு கலரில் பன்னெண்டு ஆ மஞ்சள் குங்குமம் போட்டு கொடுக்குறாங்க, நல்லா இருக்கும்.
ம். இது மஞ்சள் குங்குமம் தான். ம் ம்
அதில் டபுள், இதெல்லாம் டபுள். டபுள்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ், இருபது ரூபா டபுள்.
ட்ரேவோடையே வந்துடும்.
ட்ரேவோட வந்துடும் இருபது ரூபா. இங்கே பாருங்கள், ரெண்டு இது ஷேப் வேறு வேறு ஷேப் நிறைய இருக்குது.
ம் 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 ம்
இது இதில் பெரிய சைஸாக சந்தனம் வைப்பாங்க, ஒரு ஃபங்க்ஷன் முன்னாடி சந்தனம் வைப்பாங்க. இந்த மாதிரி கிண்ணம்.
ஓ, அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இதெல்லாம் நான் ஒரு ஒரு பீஸ் சாம்பிள் காட்டுறேன், நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
இது என்னன்னா அப்படியே வெள்ளி மாதிரி இருக்கு இதெல்லாம்.
ஜெர்மன் சில்வர் ஐட்டம், ஜெர்மன் சில்வரில் செகண்ட் டைப்பு. இந்த மாதிரி லோ ரேஞ்ச், கம்மி ரேஞ்சில் வாங்குவாங்க.
ஓ ஆ
German silver item, German silver இதுலேயும் மாடல்ஸ் நிறைய இருக்குது நம்ம கையில்.
ம் ம் ம்
ரெடி ஸ்டாக்ஸே வச்சுருக்கு, மாடலும் நிறைய வச்சுருக்குறோம்.
ஓ, இதெல்லாம் German silver type.
இது ஃபுல்லாக German silver Item.
Okay.
இது பாருங்கள், இது ஃபுல்லாக chocolate chocolate டின்னு.
Wow, chocolate box.
ஆமாம், மாடல்ஸ் நிறைய இருக்குது.
அதில் மாடல்ஸ் நிறைய இருக்கு. வாவ், க்யூட்ண்ணா, செமையா இருக்கு.
ஆ தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஸ்டார்டிங், முப்பத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங் ரேட் இது.
முப்பத்தஞ்சு ரூபால இருந்தே இருக்கு.
முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து இதுவும் வெரைட்டி நிறைய இருக்குது. இந்த கோமா தான் சொல்லுவோம், கிஃப்ட் கொடுக்குற கோமா தான்.
ஓகே. ம்
பார்த்தீங்களா, சின்ன சைஸு பெரிய சைஸு கிஃப்ட் கொடுக்குற கோமா தான், அருமையாக இருக்கும்.
ரெண்டு சைஸ் இருக்கு. வாவ், செம்ம குவாலிட்டி செம்மையா இருக்குண்ணா.
இது பாருங்கள், ட்ரேல ஜெர்மன் சில்வர்லேயே இந்த பிச்சுவாலி Tray tray நூற்றி எண்பது ரூபா, சூப்பராக இருக்கும்.
பிச்சுவாலி. okay, ஒன் எயிட்டி. இதில் ஒரு ஜார் அழகாக வச்சுக்கலாமா இப்படி?
வச்சுக்கலாம், நல்லா சேம் கலரே இருக்கும், நம்ம தருவோம்.
ஐ okay.
Same to colour to colour same கொடுத்துருவோம், நல்லா இருக்கும். இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கும், இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓ, பிச்சுவாலி ட்ரே.
Key Holder இது பாருங்க, கீ ஹோல்டரு கீ ஹோல்டரு இது சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ், எழுபது ரூபா.
okay. ம் ம்
அதில் பெரிய சைஸ் வருது நூறுரூபா. ஆ இதில் பிக்சர் வேறு வேறு, விநாயகர் இருக்கும், பெருமாள் இருக்கும், வேறு வேறு பிக்சர்ஸ் வரும்.
ஓகே
நம்ம ரெடி ஸ்டாக்ஸே அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே ஓகே ஓகே
இது இது எல்லாமே கொஞ்சம் ட்ரெண்டிங் ஐட்டம் தான்.
ஓ ஓ, இந்த ஜார் செம்மையா இருக்குண்ணா.
ஆமாங்க, சூப்பராக இருக்கும்.
சூப்பர் குவாலிட்டி, செம.
இன்னொரு புது ஐட்டம் பாருங்கள், இது பாருங்கள், இது மஞ்சள் குங்குமம்.
ம்
நார்மலாக நீங்கள் மஞ்சள் குங்குமம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, இது பாருங்கள் மஞ்சள் குங்குமம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஃபேன்சியாக இருக்கும்.
ஐயோ கியூட்டுண்ணா. ம் கிளாஸ்ல. ஆ கியூட்டு.
இந்த மாதிரி பாக்கெட்டாக போட்டு கொடுத்துருவோம், வுட்டில் வரும், சூப்பராக இருக்கும்.
ஓ ஓ, இந்த மாதிரி பாக்கெட்டோட.
இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங், இன்னைக்கு மார்க்கெட்டில் நல்லா ட்ரெண்டிங் உள்ள ஐட்டம் இது எல்லாமே.
வாவ், லோட்டஸோட இங்க பாருங்க மஞ்சள் குங்குமம்.
ஆமாம்,
ஸ்டெட்டு நினைச்சிட்டேன் நானு.
ஆமாம், இது பாருங்க கோமாதா போட்டு.
செம்மையா இருக்கு. கோமாதால மஞ்சள் குங்குமம்.
ஆமாம், இது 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 வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பத்து ரூபா.
இதெல்லாம் என்ன ரேட் அப்ராக்சிமேட்டா வரும்?
இந்த ஒர்க்கிங் ஐட்டம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பத்து ரூபா.
பத்து ரூபா. பத்து ரூபா தான். சூப்பர்.
ஸ்டார்டிங் பத்து ரூபா.
ம்
ஸ்டார்டிங் பத்து ரூபாயில இருந்து இதுவே நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறோம். இந்த வேலைப்பாடுக்கு தகுந்த மாதிரி காசு மாறும்.
வச்சிருக்கீங்க. ஓகே, மாறும்.
ஆ ஏன்னா இது எல்லாமே மஞ்சள் குங்குமம் தான்.
ஓகே. ஓ
நார்மலாக நீங்கள் மஞ்சள் குங்குமம் போட்டு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக கொடுக்குறாங்க. இப்போல்லாம் இந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க உங்களுக்கு.
ஓ,
பாருங்கள், மஞ்சள் குங்குமம் பாருங்கள் எப்படி எப்படிலாம் வந்திருக்குன்னு.
செம்மையா இருக்குது. அங்க ஒண்ணு இருக்கு பாருங்க இலையோட.
ஆ இல்லை சின்ன பவுச்சு வேணும், எனக்கு கம்மியான பட்ஜெட் இருக்குது, பவுச்சுன்னா இருபது ரூபா கிளாத்தில் டுவெண்ட்டி ருபீஸ்.
வாவ். ம் ஓ, இதெல்லாம் நீங்களே கஸ்டமைஸ்ட் பண்றதாண்ணா?
நம்ம பண்ணுறது இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறது இருபது ரூபா.
ஓகே, பவுச் டுவெண்ட்டி ருபீஸ்.
ஆமாங்க,
இதுலயும் நம்ம நட்ஸ் அது இந்த மாதிரி போடுறதா?
போட்டுக்கலாம், தாராளமாக போட்டுக்கலாம். பட்ஜெட் கம்மியான பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு எல்லா பட்ஜெட்லேயுமே நம்மகிட்ட இருக்குது.
ஓகே,
நம்ம நம்ம கடையோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் இருக்குது, மீடியத்தில் இருக்குது, ஹைலே இருக்குது, என்ன ரேட்டுக்கு வேணாலும் இருக்குது நம்மகிட்ட.
சூப்பர். ஆ ம் ஹைலி இருக்கு.
இது பாருங்கள், விளக்கு கேண்டில் வைக்கிறது ஐம்பது ரூபா, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸு,
ஓகே, கேண்டில். வாவ், ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது பாருங்க, ஃபிஃப்டி ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்து.
ஹண்ட்ரட்
இது பாருங்க ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்க இங்க தண்ணி ஊத்திட்டு ஒரு ஃப்ளவர் மட்டும் வச்சுக்கலாம், ஒரு ரோஸ் வச்சுக்கலாம், சுத்தி நீங்க விளக்கு போட்டுக்கலாம்.
ஃப்ளவர் வச்சுக்கலாம், சுற்றிலும் விளக்கு போட்டுக்கலாம்.
இது ஹண்ட்ரடாண்ணா?
நூறு ஹண்ட்ரட், நூறு, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது
ஓ, நூத்தி இருபது, நூற்றம்பது. இதுல நீங்க நல்லா ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணிட்டு சுத்தி விளக்கு போட்டுக்கலாம்.
ஆமாம், போட்டு நல்லா வச்சுக்கலாம். ஆமாங்க, ம்
வேற லெவல்ல இருக்குங்க. பா, அதாவது அந்த அண்ணா சொன்ன மாதிரி எல்லா ரேஞ்ச் வைஸ்லயும் இருக்கு.
இது சாம்பிராணி போடுற உட்டு.
இது சாம்பிராணி போடுறது இந்த மாதிரி லாக் மாதிரி வரும்.
ஆமாம், எழுபது ரூபா, செவன்ட்டி ருபீஸு, செவன்ட்டி ருபீஸ்.
வெறும் செவன்ட்டி ருபீஸ். ஹோல்சேல்னா மினிமம் எவ்வளோக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்?
Wholesale minimum ஒரு தீ மூணாயிரம் ரூபாவது பட்ஜெட் வைக்கணும் நீங்கள். ஒரு மூணாயிரம் ரூபாவது பட்ஜெட் வச்சா தான் ஹோல்சேல் வரும்.
ஓகே, த்ரீ தௌசண்ட்.
இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம்
நீங்கள் ஃபஸ்ட்டு எல்லாமே கலெக்ஷன்ஸ் ஒரு மூணு மூணு பீசஸ் எடுத்துகிட்டு போய் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
ஆ
இந்த மாதிரி நாங்கள் வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுறோன்னு சொன்னாலே நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் பாருங்க கிஃப்ட் ஹேம்பர்.
ஓ சூப்பர்.
இதெல்லாம் பார்த்தீங்களா, பல ஒரு டெக்கரேஷனுக்கு வைக்கிறது, இது வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
சீர்தட்டெல்லாம் வைப்பாங்க இந்த பர்த்டேக்கு, சீமந்தத்துக்கு, கல்யாண சீர்தட்டு, நிச்சய சீர்தட்டு, அதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம் இது இதெல்லாம் ஓரளவு இப்போ நீங்கள் பார்த்தீங்களே, ஓரளவுக்கு தான் காட்டியிருக்கிறோம்.
பவுச்சோட வரும்.
இங்கே பாருங்கள், டிஸ்பிளேலையும் பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்கோம் பாருங்கள், டிஸ்பிளேல பாருங்கள்.
ம் ம் ஜெர்மன் ஸ்டீல் வருது.
இது இது பாருங்கள் டின்னு.
ம்
இந்த டின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக இருக்கும். பேர் பொண்ணு மாப்பிள்ளை பேர் போட்டு பிரிண்டிங் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம்.
ஓ, அந்த டேட்டு டைமோட சூப்பர்.
ஆ பிரிண்டிங் பண்ணி கொடுத்துருவோம். வெறும் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ், முப்பத்தி அஞ்சு ரூபா. உள்ள வளையல் போட்டு பண்ணி கொடுத்துக்கலாம் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு. பொண்ணு மாப்பிள்ளை பேர் பண்ணி கொடுத்துருக்குறோம் அதில்.
ஓகே பாருங்க, இது என்கேஜ்மெண்ட்டு போட்டு டேட்டு டைம் அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஆ அப்போ இந்த மாதிரி உண்டியல் மணி பேங்க் நாற்பது ரூபா.
வாவ். ஓ
இது பிரிண்டிங் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
Forty rupees. இதெல்லாம் பட்ஜெட்டில் உட்காரும். கம்மியான பட்ஜெட் இருக்குங்க, நல்லா அட்ராக்டிவாக வேணும், ட்ரெண்டிங் ஐட்டம் வேணுங்கிறப்ப இந்த முப்பத்தஞ்சு நாற்பது இந்த ரேஞ்சுக்கெல்லாம் பண்ணி கஷ்டம் எல்லாமே பண்ணிக்கிறோம்.
வேணும். ம் கஸ்டமைஸ்டு ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட.
உட்டிலே பாருங்கள், நம்ம ஒரு சாம்பிராணி ஐட்டம் மட்டும் காட்டணும்.
ம் அப்பா இங்க ஃபுல்லா இருக்கு.
இங்கே பாருங்கள், உட்டில் எவ்வளோ ஐட்டம் வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாத்தையும் காட்ட முடியாதுங்கிறனால தான் நம்ம ஒன்று ரெண்டு மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்து காட்டியிருக்கிறோம் நம்ம. ஆனால் ஒவ்வொரு ஐட்டத்துலேயும் அவ்வளோ வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே, உட்டுல பாருங்க மசாலா பாக்ஸ். ஓ, உட்டுல இது என்னதுன்னா ஊதுபத்தி இது.
ஆ இது அதான் ஊதுபத்தி வைக்கிறது, ஊதுபத்தி வைக்கிறது,
Wow super.
உட்டில் ஊதுபத்தி வைக்கிறது, இந்த நட்ஸு போட்டு வைக்கிறதுக்கு.
ஓகே
இப்போ இதெல்லாம் பாருங்கள், சாமி சிலை ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்குன்னு பாருங்கள் ஃபுல்லாக.
பா
இது எல்லாமே இங்கே மட்டும் கிடையாது. பாருங்க, இதெல்லாம் German silver, imported original German silver. இது ஜெர்மன் சில்வர்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு குவாலிட்டி வச்சிருக்கிறோம். ஒரிஜினல் இம்போர்ட்டட் ஜெர்மன் சில்வர் வச்சிருக்கிறோம், இந்தியன் ஐட்டம் சாதாவும் வச்சிருக்கிறோம். ஒரே மாதிரி ப்ரைஸ் ரெண்டுக்கு வேறுபடு, ரெண்டுமே நம்ம கையில் வச்சிருக்கிறோம்.
ம் ஓகே.
ஏன்னா நார்மலே இப்போ ஒரிஜினல் ஜெர்மன் சில்வர் விற்றுருவாங்க, நம்ம ரெண்டையுமே நம்ம கையில் வச்சிருக்கிறோம்.
ம்
இது மட்டும் கிடையாது, ரிட்டன் கிஃப்ட்டில் இது பாருங்க, இது மணி பேங்க்.
ம்
இப்போ தான் ட்ரெண்டிங் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் ட்ரெண்டிங் ஐட்டம்.
ஆ
மணி பேங்க் ஒரு லட்ச ரூபா போட்டு ட்ரெண்டிங் பார்த்தீங்களா. ஆ இது இந்த ஆமாம், இது ஆறு கட்டு சைஸு நூற்றி தொண்ணூறுரூவா, ஒன் நைன்ட்டி.
ஆமா, சூப்பர்ண்ணா. ஆ ஒன் நைன்ட்டி தான் மணி பேங்க்கு.
ஆமாங்க, ஆறுக்கு ஆறு, ஆமாம் ஆறுக்கு ஆறு சைஸ் வரும் நூற்றி இருபது ரூபா.
இது வாங்கிட்டு நம்ம அமௌண்ட் போடும்போது டிக் பண்ணிட்டே வச்சா ஃபுல்லாக எல்லாமே டிக் ஆனதுக்கப்புறம் ஒரு லட்ச ரூபா நம்ம சேவ் பண்ணிட்டோம் இல்லையா?
பண்ணிக்கலாம் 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 பண்ணிக்கலாம்.
ஏய் செம.
இது ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு சைஸ் நூற்றி இருபது ரூபா, ஆறு கட்டு சைஸ் வந்து நூற்றி தொண்ணூறுரூவா.
ம்
இதெல்லாம் ஹோல்சேல், இதெல்லாம் ட்ரெண்டிங் உள்ள ஐட்டம்.
செம சூப்பர்.
இதெல்லாம் பல்க் ஹோல்சேல் ரேட். நம்ம சொல்கிறது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு, ஹோல்சேலுக்கு இது.
ஹோல்சேல் ரேட்டு தான். பா உடன்ல இங்கே பாருங்க, பாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் எவ்வளோ வச்சிருக்காங்கன்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிள்ளையார்லேயே நிறைய சைஸ் வாரியாக வச்சிருக்காங்க.
ஆமாங்க, ஆமாம்
ரேஞ்ச் வைஸ் ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி மாறும். உங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
இந்த வீடியோல வந்து நம்ம எல்லாமே காமிச்ச மாதிரி எனக்கு தெரியல, இன்னும் அவ்வளோ வச்சிருக்கீங்க. இப்போ நான் வீடியோ கால் ஃபெசிலிட்டி அந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்ல இருக்கா? நீங்க போட்டோ ஷேர் பண்ணுவீங்களா?
Photo share video call facility கொஞ்சம் டைமிங் எடுக்கும். நீங்கள் ஒரு வந்து பார்த்துக்கலாம்.
ஓகே
கண்டினியூவாக வீடியோ கால் போகிறது டைம் எடுக்கும்.
ஓகே, ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பர்.
நீங்கள் கீழே அங்கே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? ஆமாம், ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் மெசேஜ் பண்ணாலே போதும், இருக்கிற மாடல் எல்லாம் நாங்கள் அனுப்பிடுவோம்.
ம்
நீங்கள் அதை பார்த்து செலெக்ஷன் பண்ணாலே நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நாங்கள் பார்சல் போட்டு டிரான்ஸ்போர்ட் அனுப்பிடுவோம்.
ஈஸியா வாங்கிக்கலாம், அனுப்பிச்சிடலாம்.
முடிஞ்ச வரைக்கும் நம்ம எப்பயுமே எல்லா கஸ்டமர்ட்டையும் சொல்கிற ஒன்றே ஒன்று தான், ஃபஸ்ட் டைம் நேரடியாக வந்து பாருங்கள். நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தா தான் இங்கே எவ்வளோ வெரைட்டி இருக்கும், எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கும், என்னங்கிறத நீங்கள் பார்த்து எடுக்க முடியும். நீங்கள் என்ன தேடி எனக்கு அந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன், எல்லா ஐட்டமே இங்கே வச்சிருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம ஒரே இடத்துல வச்சிருப்போம்.
ஒரே இடத்துல நீங்க பாத்துக்கலாங்க.
அப்படின்றப்ப நீங்கள் வர்றப்ப ஓரளவுக்கு திருப்தி ஆயிருவீங்க. உங்களுக்கு தேவையான ஐட்டங்கள் இருக்கும், எல்லா பட்ஜெட்லேயும் இருக்கும்.
ஏன்னா இப்போ வெளியெல்லாம் போகும்போது Return Gifts வந்து கொஞ்சம் மாடல் வச்சிருப்பாங்க. இங்க ஏகப்பட்ட ஐட்டம். மெயின் என்னன்னா உங்களுக்கு டைமிங் கேட்பாங்க, இவ்வளோ டைமிங் அவ்வளோ கஸ்டமைஸ்டுக்கு மட்டும்தான் இங்க மெயினாக டைமிங்.
கஸ்டமைஸ். ஆமாம்,
மற்றபடி நீங்க ஜூட் பேக் அது இதெல்லாம் வாங்கணும்னா ரெடியாக நீங்க கையோட எடுத்துட்டே போய்க்கலாம். இப்போ ஒரு கார் கொண்டு வரீங்க, உடனே எங்களுக்கு வேணுங்க, உடனே எடுத்து கொடுங்கன்னா உடனே எடுத்து கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்டாக் வந்து இறக்கி வச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ணா உங்களோட பிஸி ஷெட்யூல்ல கூட எனக்காக பொறுமையாக ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. Thank you so மச்ண்ணா.
ரொம்ப நன்றிங்க.